தோழர்களுக்கு வணக்கம். கலைஞரின் சிறுகதைகள். குப்பைத்தொட்டி. வீதியோரத்தில் அந்த மாடி வீட்டுக்கு கீழேதான் நான் நீண்ட நாட்களாக தவம் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய தவம் எந்த கடவுளையும் வரவழைத்து அவர்களிடம் ஏதாவது அபூர்வமான வரங்கள் வாங்க வேண்டும் என்பதற்காக அல்ல. அகிலத்தை கட்டியாள வேண்டுமென்று அரசர்கள் பலர் தவம் இருந்ததும், தன்னை அழிப்பார் யாருமலர் என்னும் நிலை ஏற்பட வேண்டுமென்று அசுரர்கள் கொடிய தவங்களை மேற்கொண்டதும், சாபங்களின் மூலம் பகைவர்களை பழிவாங்குகிற வரங்களை பெறுவதற்கு முனிவர்கள் தவத்தில் முனைந்ததும் எனக்கு நேற்றுத்தான் விவரமாக தெரிந்தது. தவம் என்றால் ஒரே நினைவுடன் வேறு எதையும் பற்றிய சிந்தனை இல்லாமல் ஒரே இடத்தில் அமர்ந்து அன்ன ஆகாரமின்றி ஆண்டவனை காண துடிப்பது, அவன் வந்த பிறகு தேவையை கேட்பது. என்னை பொறுத்தவரையில் ஒரே இடத்தில் அசையாமல் அமர்ந்து இருப்பது ஒன்றை தவிர தவத்துக்குரிய வேறு அடையாளங்கள் எதுவுமே இல்லை. அப்படி தவத்திலே ஈடுபட்டவர்களே கூட ஒரே நிலையில் நினைவை செலுத்த முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். யார் எங்கே எப்பொழுது தவம் செய்கிறார்கள் என்று அலைந்து திரிந்து கண்டுபிடித்து அவர்களது தவத்தை கெடுப்பதற்காகவே தேவலோகத்தில் ஒரு வெண்கள் படை தயாராக இருக்கிறது. அதில் குறிப்பிடத்தக்க நட்சத்திரங்கள் மேனகை, ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை ஆகியோர். தவம் இருப்பவர்களை அவர்கள்தான் போய் கெடுப்பார்களோ அல்லது அவர்கள் தங்களை கெடுக்க வரட்டும் என்று எதிர்பார்த்து இவர்கள்தான் தவம் செய்வார்களோ, இரண்டும் ஆராய்வதற்குரிய விஷயங்கள்தான். ஏதேதோ வந்து விழுந்து கொண்டிருந்த என் வயிற்றில் நேற்று ஒரு பழைய புராணம் வந்து விழுந்தது. புத்தக உருவில் அது இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில ஏடுகள் பாதிக்கு மேல் செல்லரித்து விட்டிருந்தது. அதில்தான் தவத்தை பற்றிய விளக்கங்களையும் கதைகளையும் படித்து தெரிந்து கொண்டேன். விசுவாமித்திரர் தவத்தை கெடுக்க வந்த மேனகையின் சாகசங்களையும் அவளது வலையில் முனிவர் விழுந்த பிறகு அவன் புரிந்த சரசங்களையும், கானகத்து அருவியோரங்களில் அவர்கள் நடத்திய காதல் கேளிக்கைகளையும், கடவுளை நினைக்கும் தவக்கூடம் காமவேல் நடன சாலையாக ஆட்சி அளித்ததையும், மகேஸ்வரன் வருவதற்கு முன்பு மலர்மாறன் வருகை தந்து மாமுனிவரை மங்கையின் மடியிலும் காலடியிலும் உருட்டி உருட்டி மகிழ்ந்ததையும், ஜபமாலை இருந்த கையில் மேனகையின் துடியடை சிக்கி தவித்ததையும், மறைந்துள்ள முனிவரின் தடித்த உதடுகள் மேனகையின் மெல்லிதழ்த்தேன் பருகிட துடித்த விந்தையையும் வெகு சுவையுடன் நான் படித்துக் கொண்டிருக்கும் போதுதானா அந்த குப்பை வண்டிக்காரன் வந்து தொலைய வேண்டும். வந்தவன் மளமளவென்று என் வயிற்றை காலி செய்து அந்த கிழிந்த புராணத்தையும் தூக்கி வண்டியிலே போட்டுக் கொண்டு போய்விட்டான். சில நாட்கள் என் வயிறு உப்பி நான் திக்குமுக்காடி கொண்டிருப்பேன். அப்பொழுதெல்லாம் நாலு நாள் ஐந்து நாள் என்று இந்த பக்கம் தலைகாட்டாத நகரசபை குப்பை வண்டி என் புராண படிப்பில் இப்படி மண்ணை போடும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. யாரோ புது ஆபீசர் இந்த பக்கம் வந்திருக்கிறாரோ என்னவோ தெரியவில்லை. இரண்டு மூன்று நாட்களாக தெருவை சுத்தம் செய்வதில் தீவிரம் காணப்படுகிறது. அதுவும் எத்தனை நாளைக்கு? வந்தாற்போல் மாமியார் பந்தடித்தாள், வர வர மாமியார் கழுதை போல் ஆனால் என்று பழமொழி சொல்வார்களே, அது போலத்தான் ஆகிவிடும். நான் இருக்கும் இடத்திற்கு நாலைந்து வீடு தள்ளி ஒரு பஜனை மடம். அந்த மடத்தில் அடிக்கடி புராண பிரசங்கங்கள் நடைபெறும். ஒளிபெருக்கியின் மூலமாக கேட்டுக்கொண்டிருப்பேன். பாகவதர்கள் பலர் பல விஷயங்களை பூசி மெழுகி பேசியிருக்கிறார்கள் என்பது அந்த பழைய புராணத்தை பார்த்த பிறகுதான் தெரிந்தது.
கணவன் இல்லாத சமயம் வீடு புகுந்து தன்னை கற்பழித்தவன் இந்திரன் என்று தெரிந்த பிறகும், ஆஹா, இதுவல்லவா இன்பம், இது நாள் வரையில் ஏங்கி கிடந்த சுவைமிகு விருந்தை இன்றல்லவா கண்டேன் என்ற மனநிறைவுடன் அவனை தழுவி கிடந்தாள் அகலிகை என்பதை நான் படித்தல்லவா தெரிந்து கொண்டேன். தாருகாவனத்து தபோதனர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர். அவரதும் பத்தினிகளோ பத்தரை மாற்று தங்கங்கள், மேனியின் பளபளப்பில் பறிக்கப்படாத வாரிஜாத மலர்கள், தழுவ துடிக்கும் பருவக் கொடிகள். அவரதும் இளமையின் பூரிப்பு இறைவனையே தூண்டில் போட்டு இழுத்தது. ஒன்றா இரண்டா ஓர் ஆயிரம் பூஜை மலர்களை கசக்கி எறிந்தார். வரம் கோரும் முனிவர்களின் பத்தினிகள் வரம் தர வேண்டிய வரவன் கரம் சிவக்கு மட்டும் கட்டி தழுவினார். கண் சிவக்கு மட்டும் காமச்சேட்டை உரிந்தார். இந்த கர்ண கடூரமான கதையை பஜனை மடத்து பாகவதர் எவ்வளவு நாசுக்காக சொன்னார் தெரியுமா? தாருகாவனத்து ரிஷிபத்தினிகளுக்கு பரமசிவன் அருள்வாளித்து ஆட்கொண்டார் என்று அவர் கூறியதை கேட்டுவிட்டு ஆஹா ஆஹா என ரசனையை வெளியிட்டு பிரசாதங்களை அருந்தி இலைகளை என் வயிற்றுக்குள்ளே வீசி எறிந்துவிட்டு போயினர் பஜனை கோஷ்டியினர். அப்படி வீசி எறிந்த பக்தர்களில் ஒருவர் பிரசாதம் சாப்பிட இலை கிடைக்காத காரணத்தால் ஒரு புத்தகத்தின் தாள் ஒன்றை உபயோகித்தார் போலும். கசங்கி போய் சோற்றுக்கரை வடிந்து அந்த தாளை உற்று பார்த்தேன். எனக்கே வெட்கமாக இருந்தது. ஏதோ ஒரு உணர்ச்சி என்னை வளைத்துக் கொண்டது. குப்பை தொட்டி என்றால் உணர்ச்சிகள் இருக்காதா என்ன? அப்படி என்ன அந்த தாளில் இருந்தது என்று அறிய உங்களுக்கும் ஆவல் இருக்கத்தான் செய்யும். அதையும் சொல்லிவிடுகிறேனே. குத்து விளக்கு சுடர் எரிந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நேரம் இரவாகத்தான் இருக்கும் என்று முடிவு கட்டிவிடலாம். இரவு நேரத்தில் நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியை வர்ணித்து அந்த நிகழ்ச்சி தலைவனை பிரார்த்தனை செய்கிறாள் ஓர் அம்மை. பெண்ணின் பிரார்த்தனையில் இரவு நேரத்து ரசங்கள் எதுவும் இருக்காது என்றுதான் நினைப்போம். ஆனால் நாம் ஏமாந்து விடுகிற அளவுக்கும் பிரார்த்தனையில் ரசம் மேலோங்கி நிற்கிறது. மறுபடியும் வர்ணனையை கவனிப்போம். குத்து விளக்கின் ஒளியில் கட்டில் ஒன்று தெரிகிறது. கட்டில் என்றால் சும்மாவா? அதன் மீது மெத்தென்று மஞ்சம், மல்லிகை முல்லை ரோஜா மலர்கள் தூவப்பட்ட மஞ்சம். விளக்கு, கட்டில், மலர் மஞ்சம் மட்டும் இருந்தால் காட்சியை ரசிக்குமா? பல்லாயிரம் நட்சத்திரங்கள் இருந்தாலும் பால் நிலவாக ஒரு மங்கை அந்த படுக்கையில் இருக்கிறாள். அவள் கொத்தளர் பூங்குழல் கொண்ட கோதை, பெயரோ நப்பின்னை. கட்டிலும் மெத்தையும் கவினுறு மங்கையும் இருந்துவிட்டால் பூரணத்துவம் பெற்றதாக முடியாதே. அந்த மங்கையின் மாங்கனி என்ன மார்பகத்தின் மீது தனது மார்பை வைத்தவாறு பிரார்த்தனைக்குரிய ஆடவன் படுத்திருக்கிறான். யார் அந்த ஆடவன்? ஆடவனா? அல்ல அல்ல, ஆண்டவன். அந்த ஆண்டவனை பிரார்த்திப்பதோ ஆண்டாள் அம்மை. மலர் மார்பா, வாய் திறந்து எனக்கருள்வாய் என்று ஆண்டவனை அழைத்து விரும்புகிற ஆண்டாள் அம்மையார் அவனை தன் இருப்பிடத்திற்கு அழைக்காமல் அவனது பள்ளியறைக்குள்ளேயே போய்விடுகிறார். போனதும் கண்ட காட்சிதான் குத்து விளக்கு எரிகின்ற அறையின் கோலாகல காட்சி. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டிலின் மேல் மெத்தென்ற பாஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்தரவாய். இந்த பாடலைத்தான் அந்த கசங்கிய தாளில் நான் படித்து பார்த்தேன். ஐயோ, நான் அமர்ந்திருக்கும் இந்த சாக்கடையோரம் அப்படியே சப்பரக்கூட மஞ்சமாகி விடக்கூடாதா? எனக்கு பக்கத்திலே ஒரு பெண் குப்பை தொட்டி வந்து சேரக்கூடாதா? அப்படி ஓர் அதிர்ஷ்டம் வந்தால் அவளோடு நான் எவ்வளவு இன்பமாக இருப்பேன்.
புதிய புதிய காதல் மொழிகள் எல்லாம் பேசுவேன். கண்மணி என்று அழைப்பதற்கு பதில் அவளை குப்பைமணி என்று அழைத்து அணைத்துக் கொள்வேன். அவளோடு ஊர்க்கதையெல்லாம் பேசுவேன். பிறகு எங்களுக்கு பொழுது போவதே தெரியாது. இப்படியெல்லாம் காதல் நினைவுகளை ஆண்டாளின் கவிதையின் நெஞ்சில் உருவாக்கியது. பாவம், ஆண்டாள் யார் பெற்ற பெண்ணோ, பெற்றவர்கள் தூக்கி எறிந்து விட்டு போய்விட்டார்கள். யாரோ ஒரு ஆழ்வார் எடுத்து வளர்த்தாராம். அந்த அம்மையார் கடவுளை தொழுவதில் இவ்வளவு காமரசத்தை ஏன் தான் கலந்தாரோ தெரியவில்லை. ஒரு பாட்டு படித்துவிட்டு இந்த பாடுபடுகிறேனே, எல்லா பாட்டும் கிடைத்தால் என்னை பைத்தியக்கார விடுதியின் ஓரத்தில் கொண்டு போய் வைக்க வேண்டியதுதான். எப்போதுமா இப்படிப்பட்ட தாள்கள் நூல்கள் கிடைக்கின்றன? பெரும்பாலும் எச்சிலிலை, வாழைப்பழத்தோல், ஆரஞ்சு, கமலா பழத்தோல் இப்படித்தான் ஏதாவது வந்து கொண்டிருக்கும். சில நேரங்களில் செத்துப்போன எலிகளை என் வயிற்றுக்குள் போடுவார்கள். முனிசிபாலிட்டி வண்டி எப்போது வரும் என்று மூக்கை பிடித்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பேன். தெருக்கோடியில் ஒரு வீட்டிலிருந்து இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் வேலைக்கார பையன் ஒருவன் என் அருகே வருவான். சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு விஸ்கி, பிராந்தி முதலிய மதுப்புட்டிகளின் மூடிகளை எல்லாம் என்னிடம் வீசிவிட்டு விறுவிறுவென்று போய்விடுவான். எனக்கு இரவெல்லாம் உடம்பு நடுநடுங்கும். எங்கே போலீசார் என் மீது சந்தேகப்பட்டு என்னை கொண்டு போய் மதுவிலக்கு சட்டப்படி உள்ளே போட்டு விடுவார்களோ என்று. பிறகு எனக்கு நானே ஆறுதல் கூறிக்கொள்வேன், குப்பை தொட்டி எங்கே இருந்தால் என்னவென்று. ஒரு நாள் மூன்றாவது வீட்டிலிருந்து என் பக்கமாக காரில் போன ஒருவர் சட்டைப்பையிலிருந்து ஒரு கடிதத்தை கிழித்து என் மீது போட்டு போய்விட்டார். பரபரப்புடன் அதை படித்தேன். ஒழுங்கற்ற முறையில் அது கிழிந்து போயிருந்ததால் தொடர்பாக படிக்கக்கூட முடியவில்லை. யாருக்கோ வாத்தியார் அம்மா வேலை வாங்கி தருவதாக வாக்களித்து இதற்கு கைமாறாக முன்கூட்டியே முன்னூறு ரூபாய் வாங்கி கொண்டு ஏமாற்றி விட்டானாம் எவனோ ஒரு எத்தன். அவன் பெயரும் தெரியவில்லை, அந்த பெண்ணின் பெயரும் தெரியவில்லை, இருவரின் பெயரும் அதில் இல்லை. அவை கிழிந்து போய்விட்டன. யாராயிருந்தால் என்ன, எங்கள் டிபார்ட்மெண்ட் விஷயம் என்பதை மட்டும் புரிந்து கொண்டேன். யாரிடம் முறையிடப்பட்டதோ அவரும் அதனை பொருட்படுத்தவில்லை என்பதற்கு அடையாளமாக அந்த மடலை என்னிடம் தூக்கி எறிந்துவிட்டு போய்விட்டார். அந்தோ பரிதாபம், அந்த பெண் என்ன ஆனாலோ? அவளை நான் பார்க்காமலே இருக்க விரும்புகிறேன். அவளை போன்ற அவளைகளை மட்டுமல்ல, பொதுவாக மனிதர்களை பார்ப்பது என்றாலே எனக்கு வர வர வெறுப்பாகிவிட்டது. அவர்கள் பொறுமையற்றவர்கள், அலட்சிய புத்தி படைத்தவர்கள், வெறி கொண்டவர்கள், விவேகத்தின் விரோதிகள் என்றெல்லாம் நினைக்க தோன்றுகிறது. என்னுடைய நிழலை வாழ்ந்து கொண்டிருந்த நன்றி மறந்த ஒரு மனிதனை பற்றி நினைத்தாலே எனக்கு கோபம் பொங்குகிறது. எங்கிருந்தோ ஒரு நாள் வந்தான். சரியாக நடக்க முடியவில்லை. உடம்பெல்லாம் நடுங்கிக் கொண்டிருந்தது. என்னையும் மீறி அவன் மீது ஒரே துர்நாற்றம். போனால் போகிறது என்று சகித்துக் கொண்டு யாரப்பா என்று கேட்டேன். பார்த்தாலே தெரியவில்லை. இந்த நாட்டு மன்னர்களிலே ஒருவன் உன் பக்கமிருந்து ராஜபரிபாலனம் செய்ய வந்திருக்கிறேன், கொஞ்சம் நிழல் கொடுப்பாயா என்று அவன் என்னை பார்த்தான். நிழல் தருகிற அளவுக்கு நான் என்ன அவ்வளவு வளர்ந்து வளமாகவாயிருக்கிறேன்? வேண்டுமானால் என் மறைவில் ஒதுங்கி இருந்து ராஜரீகம் செய்வாயாக என்றேன். அவனும் பத்து நாட்கள் என் மறைவிலேயே உட்கார்ந்திருந்தான். படுத்தான், தூங்கினான், சாப்பிட்டான். அங்கு இருந்தவாறே அவன் சர்க்கார் நடந்தது. போகிறவரிடம் பல்லை காட்டி அவனது அரசாங்கத்துக்கு தேவையான வரிகளை காசாகவோ பணமாகவோ வாங்கி கொண்டிருந்தான்.
பத்து நாள் எனக்கும் அவனோடு நல்ல பொழுது போயிற்று. அவன் பாடுகிற சினிமா பாட்டுகள், நாடோடி பாட்டுகள் இவைகளை என்னை மறந்து ரசித்துக் கொண்டிருந்தேன். ஓர் இரவு இந்த பரதேசி மகாராஜா ஒரு பெண்ணை தன்னுடன் அழைத்துக் கொண்டு வந்தார். நான் தூங்குவது போல் நடித்து நடப்பவைகளை கவனித்துக் கொண்டிருந்தேன். அவள் வரும்போதே சீக்கிரம் போகணும் என்று முனகிக் கொண்டு வந்தாள். அட பறக்காதே, இந்த பணம் என்று ஒரு எட்டனாவை அவளிடம் கொடுத்தார் மகாராஜா. நான் கண்களை இறுக மூடிக்கொண்டு காதை மட்டும் நீட்டி வைத்துக் கொண்டிருந்தேன். கண்ணு, என் மூக்கு, ஐயோ மன்மதராஜா, இப்படி சில கொஞ்சுதல் வார்த்தைகள் கரகரத்த தொண்டையிலிருந்து வெளிப்பட்டன. அந்த பாவி மகாராஜனுக்கு நான் ஒருவன் அவனுடைய நண்பன் அருகே இருக்கிறேனே என்ற நாணங்கூட கிடையாது. சிறிது நேரம் கழித்து கண்ணை விழித்து பார்த்தேன். என் நண்பன் சுருண்டு படுத்துக் கொண்டிருந்தான். மன்னிக்கவும், இந்நாட்டு மன்னர் துயில் கொண்டிருந்தார். மகாராணியை காணவில்லை. அவள் அடுத்த ராஜ்யத்துக்கு போயிருக்க கூடும். மறுநாள் காலையில் இரண்டு மூன்று போலீஸ்காரர்கள் என் நண்பனிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள். தொலைவில் பேசிக் கொண்டிருந்ததால் எதுவும் புரிகிற அளவுக்கு காதில் விழவில்லை. பிறகு என் நண்பன் என்னரே வந்து, போலீசாரை கண்டு பயப்படாதே, அவர்கள் என்னை கைது செய்ய வந்ததாக நினைக்காதே, வெளிநாட்டிலே இருந்து யாரோ பெரிய மந்திரி வருகிறாராம், அவரை பார்க்க இந்த ராஜாவை அழைக்கிறார்கள் என்றான். நான் வியப்புடன், அப்படியா, அந்த மந்திரியை எங்கே போய் சந்திப்பாய் என்று கேட்டேன். நான் போய் எனது வழக்கமான ஜெயில் மாளிகையில் இருப்பேன். அவர் வந்து என்னை சந்திப்பார். நீ கூட அவரை பார்க்கக்கூடும். ஏனென்றால் இந்த பக்கம்தான் அவர் ஊர்வலம் வருகிறார் என்று கூறிக்கொண்டே அவன் போலீசார் கொண்டு வந்த பெரிய காரில் ஏறி போய்விட்டான். அவன் சொன்னபடி மறுநாள் வெளிநாட்டு மந்திரி நான் இருக்கும் வீதி பக்கம் வந்தது உண்மைதான். ஆனால் அந்த நண்பன் மட்டும் என்னை திரும்ப வந்து பார்க்கவே இல்லை. இந்நாட்டு மன்னர்களிலே ஒருவன் அல்லவா? எந்த குப்பை தொட்டி மறைவுக்கு போனானோ தெரியவில்லை. நன்றி கெட்டவன். என்னமோ போங்கள். சத்தற்ற என் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சந்தித்தாகிவிட்டது. நான் படித்த கல்யாண பத்திரிகைகள் எத்தனை, நான் அருந்திய விருந்துகள் எத்தனை, மங்களகாரிய அழைப்புகளும் அமங்கலகாரிய அழைப்புகளும் எவ்வளவு எவ்வளவு, காதலன் காதலிகள் கிழித்து போட்ட திருட்டுத்தனமான கடிதங்கள் எத்தனை நான் படித்து பார்த்து அவைகளை நினைத்து சிரித்திருக்கிறேன். ஒதுக்கப்பட்டவை, ஒழிக்கப்பட்டவை எல்லாமே என்னுடைய இரு கரங்களால் அன்போடு வரவேற்கப்பட்டிருக்கின்றன. எதையும் பொறுத்து கொண்டு புன்னகை காட்டுகிற தூய்மையான துறவிகளை விட நான் ஒருபடி மேலான பொறுமைசாலி. இந்த நாட்டில் எத்தனையோ மக்கள் வயிறார சோறின்றி வாடுகிறார்கள். என் வயிறோ காலியாக காலியாக நிரம்பிக் கொண்டே இருக்கிறது. ஐயோ, உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது யாரோ ஒரு பெண் பதுங்கி பதுங்கி வருகிறாளே, சற்று மறைந்து கொள்ளுங்கள். ஆம், அவளுடைய கையில் ஒரு குழந்தை இருக்கிறது. பச்சை குழந்தை, இப்போதுதான் பிறந்திருக்கிறது. அடடா, கழுத்தெல்லாம் ரத்தம். குழந்தை தூங்குகிறதா? இல்லை, செத்துவிட்டது. கழுத்து முறிக்கப்பட்டிருக்கிறது. சரிதான், அவள்தான் குழந்தையின் தாய். குழந்தையின் வயிற்றுக்குள் போடப் போகிறாள். போட்டே விட்டாள். அவள் ஓடுகிறாள். என்னை போலீஸ் வரையிலே மாட்டிவிட்டு அவள் ஓடுகிறாள். ஏன் ஓடுகிறாள்? புரிகிறது, புரிகிறது. அவள் கழுத்திலே தாலியை காணோம். நன்றி, வணக்கம்.